ஹாய் my உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப சூப்பராக எல்லாருமே நல்லா இருக்கோம். அக்கா, உங்களுடைய கணவருடைய சம்பளம் என்ன? சம்பளம் எவ்வளோ வாங்குறாங்க? என்ன வேலை பார்க்குறாங்க? அந்த ஒரு வீடியோ தான் இந்த பதிவு. அதாவது என்னுடைய கணவருடைய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா, சொன்னால் வந்துட்டு என்னை திட்டக்கூடாது, நீங்கள் கழுவி என்னை ஊற்றக்கூடாது, சொல்கிறேன். எனக்கு வந்து கல்யாணமாகி வந்து பார்த்திங்கனாக்கா 15 வருஷம் முடிஞ்சிருச்சு. 15 வருஷம் முடிஞ்சிருச்சு எனக்கு கல்யாணமாகி. நான் கல்யாணம் முடித்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துலையா 6 மாதத்துலையான்னு தெரியலங்க. நான் உடனேலாம் கேட்கல, ஒரு 6 மாதம் கழித்து தான் நான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேட்டேன். அப்போது வந்துட்டு அவங்க சொன்னாங்க, நான் போயிட்டு வேலை செய்கிறேன், கல் கம்பெனியில் போயிட்டு நான் கல் தூக்குறேன், உழைக்கிறேன், அது எதுக்கு நான் உன்கிட்ட சொல்லணும், உன்கிட்ட சொல்லணுங்கிற எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அப்போ நீ வாழ குடும்பம் நடத்துறதுக்கு நீ வந்தியா? எவ்வளோ சம்பளம், இவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீ அதை கேட்குறதுக்கு வந்தியா? உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீ பார்த்துக்கிட்டுரு. அதை விட்டுட்டு எவ்வளோ சம்பளம், அந்த வேலை செய்கிறியா, இந்த வேலை செய்கிறியா, என்ன வேலை செய்கிற, நீ அந்த வேலை செய்கிற, இந்த வேலை செய்கிற அப்படின்னு கேட்குற அந்த ரூல்ஸ் போடுற வேலையெல்லாம் வந்துட்டு என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் யோசித்து பார்த்தேங்க, நம்ம கேட்டது வந்துட்டு தப்பு தானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு யோசித்தேன். நம்ம கேட்டது தப்பாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட வந்துட்டு இது நான் அப்படி கேட்டது எதுவும் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து நான் கேட்டேன். இதில் என்னடி இருக்குது, ஒரு கணவருடைய சம்பளத்தை வந்து ஒரு மனைவி கேட்டதில் இதில் ஒரு தப்பும் இல்லை, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது எங்களுக்கும் அது தெரியல, இது என்னது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க. சரி, நான் அதை பெருசாக எடுத்துக்கல, பெருசாக வந்து நான் கொண்டு போகலை. அப்புறம் அதோட சரிங்க, நான் வந்துட்டு சம்பளம் கேட்குறதையா, எவ்வளோ காசு, என்ன இருக்குது, ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்ன வரைக்கும் வந்து நான் கேட்டது கிடையாதுங்க. நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா, இல்லை என்னை கழுவி நீ ஊற்றுவீங்களான்னு எனக்கு தெரியல. இன்னி வரைக்கும் 15 வருஷம் ஆயிடுச்சுங்க. இன்ன வரைக்கும் அவங்க வாங்கிட்டு வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்களா, வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த சம்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ன வரைக்கும் வந்துட்டு நான் கையில் வந்துட்டு வாங்கினது கிடையாது. ஏதாச்சும் வேணும் தேவைக்கு, ஏதோ ஊருக்கு போகிறேன், இல்லை ஏதாச்சும் ஒரு வேலைக்கு, ஏதோ ஒரு தேவைக்கு வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னா இந்த தேவைக்கு இவ்வளோ செலவாகுது, இவ்வளோ காசு வந்துட்டு வேணும். போகிற இடத்துக்கு போகிறதுக்கு, நான் ஊருக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக நான் போகிறேன் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பஸ் ஃபேரு, எனக்கு பஸ் ஃபேரு, அப்புறம் பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கணும் அப்படின்னா அதுவும் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட வந்து வாங்கி கொடுத்து விட்ருவாங்க. இங்கேயே பஸ் ஏற்றி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கி கொடுத்து விட்ருவாங்க. அப்புறம் போகிறதுக்கு வந்துட்டு பஸ்ஸு ஒரு சில டைம் வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாங்க. சிங்காநல்லூர்லேருந்து திருச்சி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கு அங்கிட்டு நான் விராலிமலை போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் 3 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் டிக்கெட் வந்து நான் எடுத்துக்குவேன். சரிங்களா? அப்படி தான் வந்துட்டு போயிட்டுருக்குது.
உண்மையிலே எனக்கு இன்ன வரைக்கும் எவ்வளோ என்னோடய கணவர் வந்து சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிறது நிஜமாலுமே ப்ராமிஸாக சொல்கிறேன், எனக்கு வந்து தெரியாதுங்க. இப்போது அடுத்தவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, என்ன மாப்பிள்ளை, என்ன மச்சான், என்ன அண்ணா, என்ன சித்தப்பா, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறீங்க, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க பார்த்தீங்களா. அவங்கக்கிட்ட வந்துட்டு சொல்லும்போது இப்போ ரீசெண்டாக வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா 15,000மோ 16,000மோ வந்துட்டு சொல்லி சொன்னாங்க. இதில் ஓட்டி பார்த்தா ஓட்டி வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வரும் அப்படிங்கிற மாதிரி, கொஞ்சம்னா ஒரு 1000 2000 சேர்த்தி வரும், அவ்வளோதான், இதுதான் வந்துட்டு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க கிட்ட சொன்னதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கேட்டுக்கிட்டேன். இவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் நினைக்கலாம் ஏன் இந்த சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு. கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கட்டி மாதிரி இருந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து தான் வந்துட்டு அவங்க வந்து அதில் மீண்டு வந்தாங்க. ஒரு 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் போய் நாட்டு வைத்தியம் வந்துட்டு பார்த்தாங்க. அந்த நாட்டு வைத்தியத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா உயிர் தலமான இடம். இப்போ வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டு மருத்து போகிறதுக்கு வந்து ஊசி போட்டு அதுக்கு பிறகு தான் வந்துட்டு அதை வந்து எடுப்பாங்க அந்த கட்டியெல்லாம். ஆனால் நாட்டு வைத்தியத்தில் வந்து அப்படியெல்லாம் வந்து பண்ணவே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் யாரும் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தவறுகள் வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு வந்து செய்யாதீங்க. தலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முக்கியமான உயிர் பாகம், அதனால தான் வந்து நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க அதையும் மீறி தைரியமாக வந்துட்டு நாட்டு வைத்தியத்தில் போய் 3 டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து அப்படியே அதுக்கு ஏதோ பழுக்க வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கட்டி மாதிரி இருந்ததை வந்துட்டு 3 டைம் அறுத்து அறுத்தே எடுத்தாங்க. அந்த இடத்துலையே வந்துட்டு பார்த்திங்கன்னா மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்து அப்புறம் அங்கே இருக்கவங்க நீ ஏப்பா தனியாக வந்த, கூட ஆள் யாராச்சும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல, ஊரில் பார்த்தும் வந்துட்டு சரியாகாமல் மறுபடியும் மறுபடியும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த கட்டி. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட்டி வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டு இங்கிட்டு இப்படி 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 நம்மளை மாதிரி திருப்ப முடியாது, இப்படியே திருப்ப மாதிரியே இருக்கும். இந்த பக்கம் இப்படி திருப்ப முடியாது, இப்படி திருப்பினா இப்படி ஒரு மாதிரி வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு திருப்புவாங்க, நல்லாவே வந்துட்டு திருப்ப முடியாது. அப்புறம் கம்பெனியில் வந்துட்டு மேனேஜர் வந்துட்டு கூப்பிட்டு வந்து கேட்டாங்க, ஏன்ப்பா என்னாச்சு இவ்வளோ நாள் வந்துட்டு வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி கம்பெனியில் மேனேஜர் வந்து கூப்பிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து சொன்னாங்க. கம்பெனியில் வந்து மேனேஜர் வந்து சத்தம் போட்ட பிறகு உடனே வந்து கிளம்பி வந்து அவங்க அந்த சார் வந்துட்டு சொன்ன ஒரு ரெக்கமெண்ட் பண்ண ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சும்மா கிளினிக் தான், அவங்க வந்துட்டு எல்லா டெஸ்ட்டும் வந்து எடுத்து பார்த்துட்டு இது வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணால் மட்டும்தான்ப்பா நீ வந்துட்டு உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பக்கம் வந்துட்டு நீ கண்டினியூஸாக வந்துட்டு விடாமல் வந்து மாத்திரை சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை க்யூர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிங்கநல்லூரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ராம்வேல் மருத்துவமனைக்கு வந்து அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி தான்ப்பா ஆகணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிளியர் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு செம்பு தண்ணி கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கையில் வந்து எடுக்க முடியாது. நான் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், அவங்களால ஹெவியாக வந்துட்டு வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட ஈஸியாக சொல்லியிருக்கலாம். இதனுடைய பிரச்சனை விவரத்தை சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் இதை சொன்னேன். அப்புறம் என்ன சொல்கிறது, ரொம்ப நேரம் அதிக நேரம் வண்டி ஓட்ட முடியாது, அதிக நேரம் வந்து ரொம்ப வெயிட்டு தூக்க முடியாது, அப்புறம் இப்படி தூக்கி வீசுறது அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து பண்ண முடியாது. உடனே வந்து இந்த சைடு எல்லாமே வந்து வீங்கிக்கும். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம், சரிங்களா? அதுக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு நான் கல்யாணம் பண்ணி வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கால் உடஞ்சிருக்கு, கை உடஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அது எனக்கு தெரியல. இது நான் கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் இது. செகண்ட் ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கணவர் வந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா, அவங்க வந்து இப்போ ஒரு ப்ரைவேட் கிரானைட் கம்பெனியில் வந்து வேலை செய்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் அடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டை இழைக்கும் போது கையை வந்துட்டு மிஷினில் கொடுத்துட்டாங்க. இந்த சைடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கச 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 கசன்னு ஆயிடுச்சு. அது வந்துட்டு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஆகலை. அது வந்து தையல் போட்டு வந்து அது வந்து சரியாயிடுச்சு. ரெண்டாவது அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா மிஷினில் அது மறுபடியும் அதே வந்துட்டு கட்டை இழைக்கும் போது இந்த விரலே வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. நமக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விரல் வந்துட்டு இந்த நடு விரல் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தெரியும். ஆனால் என்னுடைய கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு எல்லா விரலை விட இது வந்து கம்மியாக இருக்கும். அப்படியே சீவிட்டு போயிடுச்சு. நகமும் இந்த பாதி இந்த எலும்பு எதுவுமே இல்லை, எல்லாமே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சீவிட்டு போயிடுச்சு. இந்த விரலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே மடங்கின மாதிரி, இந்த அதில் வந்துட்டு பிடிச்சி எதுவும் தூக்க முடியாது. அப்புறம் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா சதை எடுத்து வச்சு, அப்புறம் தொடையிலேருந்து சதை எடுத்து வச்சு அப்படி தான் வந்துட்டு இழைச்சி தச்சு வந்துட்டு சரி பண்ணிட்டாங்க. இது வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கா ஹாஸ்பிட்டல், துடியலூர்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா கங்கா ஹாஸ்பிட்டல். அங்கே வந்துட்டு இது இந்த ஆப்ரேஷன் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் போகும்போது கீழே விழுந்து இந்த முட்டிக்கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலது கால் முட்டிக்கால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அது வந்து கட்டு போட்டு எல்லாம் பண்ணி சரியாயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் இப்போ அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் வந்துட்டு பிரச்சனை ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்துட்டு வேலை செய்யும்போது அந்த இடம் மழை பெஞ்சு பாசம் பிடிச்சி அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்தான் போல் இருக்குது. அதில் எப்படியும் தண்ணி இந்த பாலிஷ் பண்ணுறது ஏதோ கட்டிங் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. அதில் உள்ளே நடக்கும்போது அந்த வேலை செய்யும்போது வழுக்கி விழுந்துட்டாங்களாம். வழுக்கி விழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டிக்கால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது முட்டிக்காலும் வந்து பார்த்திங்கன்னா திரும்பிக்கிடுச்சு. கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா கட்டு போட்டுக்கிட்டே தான் வந்து இருந்தாங்க. கட்டு போட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அது சரியாகலை. அப்பப்போ வந்துட்டு கட்டு போடுவாங்க. அதுக்குன்னு வந்துட்டு எண்ணெயெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த எண்ணெயெல்லாம் வந்து போட்டு தேய்ச்சிக்குவாங்க. அதனால உடம்புல வந்துட்டு பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள். அதாவது நம்ம நல்ல ரத்தம் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது வந்துட்டு அவங்க மைண்டில் ஏறாது. என்ன சொல்கிறது, நான் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லா ஆம்பளைங்களுக்கும் சரி இது வந்துட்டு பொருந்தும். இருக்கு யூஸ் அண்ட் த்ரோ பேக் மாதிரி தான் வந்துட்டு அவர் நடந்துக்கிட்டு இருக்காரு. தேவைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, அப்புறம் அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க. அதையும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டிலெலாம் ஜூஸ் குடிக்கிற பாட்டில், தண்ணி பாட்டில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்துட்டு கடைகளுக்கு வந்துட்டு கிலோ கணக்கில் வந்து விற்கிறாங்க. யூஸ் அண்ட் த்ரோ இதை வந்துட்டு அதை கூட வந்து விற்கிறாங்க. ஆனால் இவருக்கு அந்த மதிப்பும் கூட இல்லை. உண்மையிலே எனக்கு சம்பளம் என்ன ஏதுங்கிறது எந்த எனக்கு தெரியாதுங்க. எல்லா விவரமும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், என்ன வேலை பார்க்குறாருங்கிறதும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்துட்டு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் அந்த கழுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாத்திரை வந்துட்டு ஒரு வருஷம் கண்டினியூஸாக வந்து விடாமல் வந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் அந்த கட்டியை வந்து எடுத்து வந்து மெட்ராஸ்க்கு வந்து அனுப்புனாங்க. இந்த இடத்துல இருந்த கட்டியை வந்து எடுத்து மெட்ராஸ்க்கு வந்து அனுப்புனாங்க. இது வேறு ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அப்புறம் அந்த மாதிரி பயப்படுற அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைப்பா, இருந்தாலும் நீ மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த மாத்திரையை சாப்பிட்டேன்னா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷம் மாத்திரை சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, மற்ற எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்க்கும்போது அது சரியாயிருச்சு, இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு வந்துட்டு நடமாடும் பொம்மை பார்க்க ஆனால் ஆள் நல்லா இருப்பாங்க, நீட்டாக இருக்கான், அவனுக்கு என்ன, அவன் நல்லா இருக்கேன், அவனுக்கு என்ன, கை நொண்டியா கால் நொண்டியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் உள்ளே இருக்க ஸ்பாட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டேமேஜ் தாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு ஓடிட்டு இருக்குதுங்க. ஓகே பாய். இதுக்கு மேலே வந்துட்டு அதில் உள்ள ரொம்ப ஆழமாக போயிட்டேன்னா நான் வந்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன். அதனால் இதுக்கு மேலே வந்துட்டு உள்ளே போக வேண்டாம், இதோடு வந்து முடிச்சுக்கலாம். பாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.